கோவா மாநிலத்தின் தலைநகரத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது தான் ரோமியோ லேண்ட் அப்படிங்கிற ஒரு நைட் கிளப். இந்த நைட் கிளப்ல கடந்த சனிக்கிழமை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டதுங்க. இந்த தீ விபத்துல யாருமே வந்துட்டு எதிர்பார்க்காத விதத்துல இருபத்தி ஐந்து பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இதுல வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கிட்டத்தட்ட ஒரு மூன்றுல இருந்து நான்கு பேர் இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த ஸ்பாட்டுக்கு யார் முத வரணும்? இந்த நைட் கிளப்போட உரிமையாளர்கள் வரணும். இல்லாட்டினா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சம்பந்தப்பட்ட ஒரு பார்ட்னர் தான் வரணும். ஆனால் மொதல் வந்தது கோவா மாநிலத்தின் முதல்வர் வந்து பார்த்துட்டு சம்பவம் நடந்த இடத்த பார்த்துட்டு மீட்பு பணிகள்லாம் பார்வையிட்டு இது எப்படி நடந்துச்சு, இந்த தீ விபத்து வந்து பாதுகாப்பு பிரச்சனையா நடந்துச்சா, இல்லாட்டினா வந்துட்டு வேற மாதிரி இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது நாள் நடந்துச்சா அப்படிங்கிற விசாரணை நடத்துங்க. அது மட்டும் கிடையாது, இந்த நைட் கிளப் உரிமையாளர் ஓனர்ஸை வந்து நீங்கள் உடனே வந்து விசாரிச்சு அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டார். உடனே வந்துக்கிட்டு காவல்துறையினர், கோவாவோட காவல்துறையினர் வந்துக்கிட்டு சம்மந்தப்பட்ட இந்த நைட் கிளப்போட உரிமையாளர்கள் வீட்டுக்கு போய் அவங்க இல்லை, உரிமையாளர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌரவ் மற்றும் சௌரப், இந்த ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேரும் வீட்டில் இல்லை, அதெல்லாம் வந்துக்கிட்டு அந்த நோட்டீஸ் வந்து ஒட்டிட்டு போயிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணுறதுக்கான அரெஸ்ட் வாரண்டான நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கோவா முதல்வர் வந்திருக்காங்க, சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்காங்க. ஆனால் சம்பந்தப்பட்ட இந்த நைட் கிளப்போட ஓனர்ஸ் வந்து ரெண்டு பேர் சொன்னோம் பார்த்தீங்களா, கௌரவ் அண்ட் சௌரப், இந்த ரெண்டு பேருமே உடனுக்குடனே சில மணி நேரங்களிலே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு மும்பை விமான நிலையத்திலிருந்து தாய்லாந்தில் இருக்கக்கூடிய புக்கிட் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துக்கிட்டு, இந்த புக்கிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு ஏரியா, அந்த இடத்துக்கு தப்பிச்சு போயிருக்காங்கிறது இந்த விசாரணை தெரிய வந்திருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருபத்தி ஐந்து பேர் வந்து இறந்துருக்காங்க. இறந்த இடத்துக்கு உடனே விரைந்து வர வேண்டியது மொத மொத யார் பார்த்தீங்கன்னா இந்த நைட் கிளப்பை சார்ந்த உரிமையாளர்கள். ஆனால் இந்த உரிமையாளர்கள் இங்கே வராம எங்க போயிருக்காங்க? தாய்லாந்துல புக்கிட் போயிருக்காங்க. அப்படின்னா வந்துக்கிட்டு இது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வா இருக்கும், இதற்கு பின்னால் வந்து எப்படிப்பட்டவங்க இருப்பாங்கிறதா இங்கே நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம சினிமாலாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, ஒரு பிரச்சனை நடந்துச்சா நீ அந்த இடத்துல இருக்காத, உடனே நீ வந்து கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிரு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இதற்கு பின்னால இந்த நைட் கிளப்போட ஓனர்ஸ்க்கு பின்னால் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட நபர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்க தைரியமாக வந்துக்கிட்டு சம்பவம் நடந்த இடத்துக்கு வராமல் வெளிநாட்டுக்கு தாய்லாந்து தப்பிச்சு போயிருக்காங்க. இதை பற்றி அடுத்தடுத்த தகவல் வந்துச்சா கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.